ஜெய் ஸ்ரீ ராமகிருஷ்ணா. இந்த உலகமே உயர்ந்து வணங்கும் ஒரு தேவாலயம், ஒரு மடம் என்றால் உலகம் முழுக்க திரிந்து உலகத்திற்கு சனாதன தர்மத்தை பறைசாற்றிய விவேகானந்தர், அந்த விவேகானந்தரை உருவாக்கிய குருதேவர் ஸ்ரீ ராமகிருஷ்ணர், அந்த வழியில் சாரதாதேவன் பேரருளால் அமைக்கப்பட்ட உலகளாவிய ஸ்ரீ ராமகிருஷ்ண மடத்துல ஒரு குரு கிடைச்சா, அந்த குரு மூலமா ஒரு மந்திர தீட்சை கிடைச்சா, அந்த மந்திர தீட்சையின் பேரருள் வாழ்க்கை எப்படி அமைக்கும்ன்றத ஒரு கவிதையின் மூலமா பார்க்கலாம். இந்த பக்தி பூர்வமா இதை பார்க்கறவங்க அந்த பக்தர்களுக்கு நீங்களும் பகிருங்க. உங்களுக்கும் அப்படிப்பட்ட குருமார்கள் கிடைக்க நான் பிரார்த்திக்கிறேன். பரமஹம்சரே ஸ்ரீராமகிருஷ்ணரே, பரமஹம்சரே ஸ்ரீராமகிருஷ்ணரே, உலக அன்னையே சாரதா தேவியே, உலக அன்னையே சாரதா தேவியே, வீரத்துறவியே விவேகானந்தரே, வீரத்துறவியே விவேகானந்தரே, எம்மை ஆட்கொண்ட வீரேஸ்வரானந்தரே, எம்மை ஆட்கொண்ட வீரேஸ்வரானந்தரே, பரமஹம்சரே ராமகிருஷ்ணரே, உலக அன்னையே சாரதா தேவியே. வானுயர்ந்த சோலையாய் நீங்கள் இருக்கையில், வானுயர்ந்த சோலையாய் நீங்கள் இருக்கையில், வெயிலின் தாக்கமோ வர நியாயமாகுமோ, வெயிலின் தாக்கமோ வர நியாயமாகுமோ? உலகம் வணங்கிடும் தேவ தேவர்கள் நிழல் இருக்கையில், இந்த உலகம் வணங்கிடும் தேவ தேவர்கள் நிழல் இருக்கையில், பரமஹம்சமே ஸ்ரீராமகிருஷ்ணரே, உலக அன்னையே சாரதா தேவியே. தவம் தேவையில்லையே நம் குருநாதர், தவம் தேவையில்லையே நம் குரு தேவரே செய்த தவம் இருக்கையில், தவம் தேவையில்லையே நம் குருதேவரே செய்த தவம் இருக்கையில், தைரிய வார்த்தையாய் தாய் சாரதை, நல் தைரிய வார்த்தையாய் நம் தாய் சாரதை சொன்ன மந்திரம் பொய்தானாகுமோ? அன்னை சொன்ன மந்திரம் பொய்தானாகுமோ? பரமஹம்சரே ஸ்ரீராமகிருஷ்ணரே.
உலக அன்னையே சாரதா தேவியே, வீரத்துறவியே விவேகானந்தரே, எம்மை ஆட்கொண்ட வீரேஸ்வரானந்தரே, எம்மை ஆட்கொண்ட வீரேஸ்வரானந்தரே. கர்ம வினைகளும் கரைந்து போகுமே, கர்ம வினைகளும் கரைந்து போகுமே, பாப சாபங்கள் தொலைந்து போகுமே, பாப சாபங்கள் தொலைந்து போகுமே. குரு தந்த மந்திரம் தாரக மந்திரம், என் குரு தந்த மந்திரம் தாரக மந்திரம், நன்பிறவி பிணியையும் தீர்த்து வைத்திடும், எம் பிறவி பிணியையும் தீர்த்து வைத்திடும். பரமஹம்சரே ராமகிருஷ்ணரே, உலக அன்னையே சாரதா தேவியே, வீரத்துறவியே விவேகானந்தரே, எம்மை ஆட்கொண்ட வீரேஸ்வரானந்தரே, எம்மை ஆட்கொண்ட வீரேஸ்வரானந்தரே. ராம ராம ராம் ஜெய கிருஷ்ண கிருஷ்ண ராம், ராம ராம ராம் ஜெய கிருஷ்ண கிருஷ்ண ராம், ராம ராம ராம் அவரே ராமகிருஷ்ண ராம், ராம ராம ராம் அவரே ராமகிருஷ்ண ராம். ஜெய் ஸ்ரீ ராமகிருஷ்ணா.